இந்த தமிழ்நாடு அரசு வாணிப கழகம் டாஸ்மாக்ல ஒரு தயாரிப்பு ஆலைகள் இருந்து சரக்கை வாங்குறாங்க. வாங்கி அரசு கருவூலத்தில் அதை வரவு வச்சு தமிழ்நாடு டாஸ்மாக் உடைய குடோன்களுக்கு அந்த சரக்குகள் அனுப்பப்பட்டு அந்த குடோன்ல இருந்து சில்லறை கடைகளுக்கு, அதாவது டாஸ்மாக் மதுபான கடைகளுக்கு அவங்க தேவையின் அடிப்படையில அந்த சரக்குகள் அனுப்பப்படும். இதுதான் ப்ரொசீஜர். இதுல ஒரு ஆலையிலிருந்து சரக்கு வாங்குறாங்கன்னா கலால் வரி, ஆயத்தீர்வை வரி, அந்த வரி தான் அரசுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய வருமானம். இந்த அரசுக்கு ஆயத்தீர்வை கட்டாம ஒன்றரை லட்சம் கோடிக்கு மேல சரக்கை வித்திருக்காங்க அப்படிங்கிறதா அமலாக்கத்துறையோட குற்றச்சாட்டு. இப்போ இங்க என்ன நடந்திருக்கு அப்படின்னா, நேரடியா மதுபான ஆலையிலிருந்து நேரடியா டாஸ்மாக் கடை, டாஸ்மாக்ல இருந்து குடிகாரங்க மது மதுப்பிரியர்களுக்கு போயிருக்கு. அதாவது அரசு ஒரு பாட்டில் முப்பது ரூபாய்க்கு வாங்கி நூத்தி முப்பது ரூபாய்க்கு வித்து நூறு ரூபாய் லாபம் பார்க்கிற மாதிரியே அரசுக்கு தெரியாமலேயே அரசினுடைய அமைச்சர் பெருமக்கள், ஆலை முதலாளிகள் ஒரு கான்ட்ராக்டை போட்டு, அதாவது டாஸ்மாக் உள்ள பாட்டில ஒரு சீல் வச்சு கவர் பண்ணிருப்பாங்க. இந்த சீல் வச்சு அரசுடைய சீல் வச்சு கவர் பண்ண மாதிரியே டாஸ்மாக் கடையில வித்திருக்காங்க. ஆனா இங்க கருவூலத்துல என்ட்ரி ஆகல, டாஸ்மாக் குடோன்லயும் இல்ல. நேரடியா மேனுஃபேக்சரிங் யூனிட்ல இருந்து டாஸ்மாக் கடைக்கு சரக்கு போயிருக்கு அப்படிங்கிறது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. எந்த அளவுக்குன்னா நூறு பாட்டில் வித்தா நாற்பது பாட்டில் மட்டும் தான் என்ட்ரி ஆயிருக்கு, அறுபது பாட்டிலுக்கு என்ட்ரி கிடையாது என்பதை அமலாக்கத்துறை அதிகாரி கண்டுபிடிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட பத்தொன்பது நிறுவனங்கள்ட்ட தமிழ்நாடு அரசு ஒப்பந்தம் போட்டிருக்கு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து பத்தொன்பது நிறுவனங்கள். ஆனா மூன்று நிறுவனங்கள்ல தான் அறுபதுல இருந்து அறுபத்தஞ்சு விழுக்காடு சரக்குகளை வாங்கியிருக்காங்க. அந்த மூணு நிறுவனம் யாரோடதுன்னா, ஒன்னு எஸ்என்ஜே. எஸ்என்ஜேக்கு தமிழ்நாடுடைய துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலினே பிராண்ட் அம்பாசிடரா போய் சிஎஸ்கே நடக்கிற அந்த மேட்ச்ல எஸ்என்ஜே டென் தௌசண்ட் சொல்லி டிஷர்ட்டை போட்டு நின்னாரு. இந்த சென்னை சூப்பர் கிங்ஸுக்கு ஸ்பான்சர் பண்ற அளவுக்கு எஸ்என்ஜே செல்வாக்கு படைத்த நிறுவனமா இருக்கு. எஸ்என்ஜே திமுகவினருக்கு ரொம்ப ரொம்ப நெருக்கமான, அதாவது வசனம் எழுதுக்கு எவனா ஒரு கோடி சம்பளம் கொடுப்பானா, ஓடவே ஓடாதுன்னு தெரிஞ்சு ஒரு படத்தை எடுத்து அந்த படத்துக்கு கலைஞர் கருணாநிதிக்கு ஒரு கோடி சம்பளம் கொடுத்தவர் இந்த எஸ்என்ஜே ஜெயமுருகன், எஸ் என் ஜெயமுருகன் ஒளியின் ஓசைங்கிற படத்தை எடுத்த ப்ரொடியூசர். இப்போ என்ன லிங்க்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்குமே. அதே போல கால்ஸ், இந்த கால்ஸ் யார் அப்படின்னா திமுக தலைமை குடும்பத்துக்கு ரொம்ப நெருக்கமான வாசுதேவன் என்கிற ஒருவருடைய நிறுவனம். அதே போல வந்து அக்காடு இலக்கிய செம்மல் ராஜபக்சேவுக்கு நெருக்கமாக இருபத்தி இருபத்தஞ்சாயிரம் கோடியை இலங்கையில இன்வெஸ்ட் பண்ணிருக்கிற திமுகவுடைய கவிஞர் வாழும் கலைஞர் ஜெகத் ரட்சகனுடைய நிறுவனம் இந்த அக்காடு. கிட்டத்தட்ட நாற்பத்தி எட்டுக்கும் மேற்பட்ட கல்லூரி வச்சிருக்காரு. அவர் கை வைக்காத துறையே கிடையாது. அப்படி இந்த சாராய ஆலையிலையும் ஆரம்பத்துல சாராயம் காய்ச்சி தான் வந்தாரு. அதனால அந்த தொழிலை மறக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இப்ப சாராய ஆலையில வச்சிருக்காரு. முதல்ல காய்ச்சினாரு, இப்போ நல்ல ஸ்காட்ச் விற்கிறாரு. காய்ச்சி வித்தவர் இப்போ ஸ்காட்ச் விற்கிறாரு. அப்படிப்பட்ட அந்த அக்காடு வந்து திமுகவுடைய அமைச்சர் எம்பி ஜெகத் ரட்சகனோடது. ஜெகத் ரட்சகன், எஸ் என் ஜே ஜெயமுருகன், வாசுதேவன், இந்த மூணு பேர்ட்ட தான் பெரும்பான்மையான சரக்குகள் வாங்கப்படுது. இந்த மூணு பேருமே திமுக குடும்பத்துக்கு ரொம்ப நெருக்கமானவங்க. அப்போ இவர்கள் மூலியமாக சரக்குகள் வந்து டாஸ்மாக் கடைக்கு வாங்கப்பட்டு அதுல பல ஆயிரம் கோடி ரூபாய் முறைகேடு நடந்திருக்கிறது. அரசுக்கு வர வேண்டிய வருவாயை இழப்பு செய்து தனியா இந்த ஆலை முதலாளிகளும் அமைச்சர் பெருமக்களும் இடையில கூடிய இடைத்தரகர்களும் நல்லா வாழ்ந்திருக்காங்க அப்படிங்கிறத அமலாக்கத்துறை கண்டுபிடிச்சிருக்காங்க. இது ஒட்டுமொத்தமான இந்தியாவில் கடந்த ஒரு ஐம்பது ஆண்டுகள் நடந்த ஊழல்ல மிகப்பெரிய ஒரு ஊழல்னு சொல்லலாம்.